ஏய் நீ இங்கது போகணும் இங்க வாங்க வாங்க நீங்க போகலாம் ஒரே ஞாயிறே தேவநேய ஐயா புதல் ஓங்குங்க ஒரே ஞாயிறே ஐயா தேவநேய பாவான புதல் ஓங்குங்க பாவான புதல் ஓங்குங்க பாவான புதல் ஓங்குங்க பாவான புதல் ஓங்குங்க திருவுருவ படங்களுக்கு இளவியல் ஒழியறிஞர் மாக்கோ விக்டோரியா அவர்களும் தமிழ் தேசிய பேரத்தின் தலைவர் ஐயா கே ஐயா அவர்களும் தலைவரும் கொஞ்சம் இடங்களுக்கு வீரவணக்கம் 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 வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் தமிழ் மொழி காக்கின்ற தமிழ்மொழி காக்க தன்மு தமிழ்மொழி காக்க தம் மொழி போயியலுக்கு மொழி போரவணக்கம் வீரவணக்கம் வணக்கம்

मुति <usulat> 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 ஏமாற்று கொள்தே 20 கொள்தே ஏமாற்று கொள்தே ஒரு மணி கொள்தையே உரிமை கொள்கை ஒரு மணி உரிமையே உரிமை கொள்தே ஒரு மணி கொள்தையே உரிமை கொள்கை ஒரு மணி கொள்கையே உரிமையின் குறைகள் தமிரே இங்கு பாடமொளி தமிரே இங்கு பாடமொளி உயிரே இங்கு பயிற்றுமொழி தமிரே ஒருமை கொள்கையே உரி கொள்கை ஒருமொழி கொள்கையே உரிமை கொள்கை வணக்கம் கொள்கையை கொள்கை ஆதிக்க இந்தியை தடுப்பதற்கு ஆதிக்க இந்தியை தமிழை காப்பதற்கு அன்னை தமிழை காப்பதற்கு உயிர் நீத்த நீதிகளுக்கு உயிர் நீத்த நீதிகளுக்கு வீரவணக்கம் வீர வணக்கம் வீரவணக்கம் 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 வீர வணக்கம் வீரவணக்கம்